பிரான்சில் சமூக வீடுகளில் குடியிருப்போர் வாழ்நாள் முழுவதும் தங்கும் நடைமுறையை முடிவுக்கு கொண்டுவர விரும்புவதாக நகரசபை மற்றும் வீடமைப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் சமூக வீடுகளில் எட்டு சதவீதத்திற்கும் குறைவான மாற்றம் மட்டுமே ஏற்பட்டுள்ளதை அமைச்சர் சுட்டிக்காட்டினார். குத்தகை ஒப்பந்தங்களை அவ்வப்போது மறுபரிசீலனை செய்யும் மூன்று ஆறு ஒன்பது என்ற முறையை அறிமுகப்படுத்த அமைச்சர் யோசனையை முன்வைத்தார். இதன் மூலம் குடும்பத்தின் வருமானம் மற்றும் தொழில் நிலைமைகளின் மாற்றங்களுக்கு ஏற்ப சமூக வீடமைப்பு உதவி தேவைப்படுபவர்களுக்கு வீடுகள் கிடைக்கும் என்று அவர் நம்புகின்றார். தற்போது இரண்டு தசம் எட்டு ஏழு மில்லியன் குடும்பங்கள் சமூக வீடுகளுக்காக காத்திருக்கும் நிலையில் இந்த யோசனைக்கு விமர்சனங்கள் எழுந்துள்ளன. சமூக வீட்டு அமைப்புகள் மற்றும் குடியிருப்பாளர் பாதுகாப்பு சங்கங்கள் இந்த யோசனையை எதிர்க்கின்றன. அவர்கள் முக்கிய பிரச்சினை குடியிருப்பாளர் நீண்ட காலம் தங்குவது அல்ல, மாறாக வருமானம் கூடும் போது கூட சமூக வீடுகளில் இருந்து வெளியேறி சந்தை விலையில் வீடு வாங்குவதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருப்பது என்று வாதிடுகின்றனர். தற்போதுள்ள விதிகளான வருமானம் அதிகரித்தால் கூடுதல் வாடகை விதிப்பது அல்லது வெளியேற வேண்டிய சூழ்நிலை ஆகியவை போதுமானதாக இல்லை என குறிப்பிடப்பட்டுள்ளது. அமைச்சரின் யோசனை சமூக வீடமைப்பின் அடிப்படை கொள்கையை தகர்க்கும் என எதிர்ப்பு வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.